ஆனா இன்னைக்கு வலையில வந்து சிக்கியிருக்காரு. யாரு? கொழுப்பு திருடன். நம்ம குமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். பால்வளத்திலே சிறப்பா கொழுப்பு கொண்ட கொழுப்பு திருடன் ஒரு கொழுப்பு திருடன். என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம அண்ணன் annamalai அவர்களை சிறந்த தேசியவாதி, ஒரு எதிர்கட்சி நம்ம வந்து tamilnadu ல இருக்கு அப்படின்னா ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை வந்து நிரூபித்தவர், தொண்டர்களுக்கு எழுச்சி ஊட்டிய ஒரு தலைவர், அனைத்து நிறைய தொண்டர்களை உருவாக்குனவர், தலைவர்களை உருவாக்குன ஒரு அன்பு அண்ணன் annamalai அவர்களை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆடு மேய்த்தவரை ஐபிஎஸ் ஆக்கியது திராவிட மாடலாம். அதே மாதிரி ஆடு மேய்த்தவர் ஐபிஎஸ் இருந்தவரை ஆடு மேய்க்க அனுப்பியது ஆர் எஸ் எஸ் பிஜேபி சித்தாந்தம். யார் சொல்றா? இதே திராவிட மாடல்ல கொழுப்பு திருடுறதுக்காக வேண்டி பால்வளத்துறையிலிருந்து மொத்தமா அமைச்சரவையில இருந்தே எடுத்து வெளியே வீசி விட்ட இதே திராவிட மாடல் ஆட்சியினுடைய சித்தாந்தத்துல இருந்துகிட்டு வந்தவர். மறுபடியும் பாருங்க, இதே கொழுப்பு திருடனை மறுபடியும் பால் பால்வளத்துக்கு கொண்டு வந்து கொழுப்பு திருடுவதற்காக அமைச்சராக்கி இருக்கிறாங்க திராவிட மாடல். இது வந்து என்ன ஒரு சிறந்த மாடல்? இத பேசுறதுக்கு யார்கிட்ட போய் சொன்னாலும் காரிதான் துப்புவாங்க. ஆனா இன்னைக்கு வலையில வந்து சிக்கியிருக்காரு. யாரு? கொழுப்பு திருடன். நம்ம குமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். பால்வளத்திலே சிறப்பா கொழுப்பு கொண்ட கொழுப்பு திருடன் ஒரு கொழுப்பு திருடன். என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம அண்ணன் annamalai அவர்களை சிறந்த தேசியவாதி, ஒரு எதிர்கட்சி நம்ம வந்து tamilnadu ல இருக்கு அப்படின்னா ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை வந்து நிரூபித்தவர், தொண்டர்களுக்கு எழுச்சி ஊட்டிய ஒரு தலைவர், அனைத்து நிறைய தொண்டர்களை உருவாக்குனவர், தலைவர்களை உருவாக்குன ஒரு அன்பு அண்ணன் annamalai அவர்களை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆடு மேய்த்தவரை ஐபிஎஸ் ஆக்கியது திராவிட மாடலாம். அதே மாதிரி ஆடு மேய்த்தவர் ஐபிஎஸ் இருந்தவரை ஆடு மேய்க்க அனுப்பியது ஆர் எஸ் எஸ் பிஜேபி சித்தாந்தம். யார் சொல்றா? இதே திராவிட மாடல்ல கொழுப்பு திருடுறதுக்காக வேண்டி பால்வளத்துறையிலிருந்து மொத்தமா அமைச்சரவையில இருந்தே எடுத்து வெளியே வீசி விட்ட இதே திராவிட மாடல் ஆட்சியினுடைய சித்தாந்தத்துல இருந்துகிட்டு வந்தவர். மறுபடியும் பாருங்க, இதே கொழுப்பு திருடனை மறுபடியும் பால் பால்வளத்துக்கு கொண்டு வந்து கொழுப்பு திருடுவதற்காக அமைச்சராக்கி இருக்கிறாங்க திராவிட மாடல். இது வந்து என்ன ஒரு சிறந்த மாடல்? இத பேசுறதுக்கு யார்கிட்ட போய் சொன்னாலும் காரிதான் துப்புவாங்க. ஆனா இன்னைக்கு வலையில வந்து சிக்கியிருக்காரு. யாரு? கொழுப்பு திருடன். நம்ம குமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். பால்வளத்திலே சிறப்பா கொழுப்பு கொண்ட கொழுப்பு திருடன் ஒரு கொழுப்பு திருடன். என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம அண்ணன் annamalai அவர்களை சிறந்த தேசியவாதி, ஒரு எதிர்கட்சி நம்ம வந்து tamilnadu ல இருக்கு அப்படின்னா ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை வந்து நிரூபித்தவர், தொண்டர்களுக்கு எழுச்சி ஊட்டிய ஒரு தலைவர், அனைத்து நிறைய தொண்டர்களை உருவாக்குனவர், தலைவர்களை உருவாக்குன ஒரு அன்பு அண்ணன் annamalai அவர்களை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆடு மேய்த்தவரை ஐபிஎஸ் ஆக்கியது திராவிட மாடலாம். அதே மாதிரி ஆடு மேய்த்தவர் ஐபிஎஸ் இருந்தவரை ஆடு மேய்க்க அனுப்பியது ஆர் எஸ் எஸ் பிஜேபி சித்தாந்தம். யார் சொல்றா?
இதே திராவிட மாடல்ல கொழுப்பு திருடுறதுக்காக வேண்டி பால்வளத்துறையிலிருந்து மொத்தமா அமைச்சரவையில இருந்தே எடுத்து வெளியே வீசி விட்ட இதே திராவிட மாடல் ஆட்சியினுடைய சித்தாந்தத்துல இருந்துகிட்டு வந்தவர் மறுபடியும் பாருங்க, இதே கொழுப்பு திருடனை மறுபடியும் பால் பால்வளத்துக்கு கொண்டு வந்து கொழுப்பு திருடுவதற்காக அமைச்சராக்கி இருக்கிறாங்க திராவிட மாடல். இது வந்து என்ன ஒரு சிறந்த மாடல்? இத பேசுறதுக்கு யார்கிட்ட போய் சொன்னாலும் காரிதான் துப்புவாங்க.